ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் இரண்டு மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. வசோக பிரதீகஸ்தத்புத்ர ஓகவான் ஓதவத் பிதா கன்யா சௌகவதி நாம சுதர்சன உவாகதாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். வசோ வசுவின், பிரதீக பிரதீகன் என்ற, தத்புத்திர அவரது மகன், ஓகவான் ஓகவான் என்ற, ஓகவத் பிதா ஓகவானின் தந்தையான, கன்யா அவளது அவரது மகள், ச கூட, ஓகவதி ஓகவதி நாம என்னும் பெயர் கொண்ட, சுதர்சன சுதர்சனன், உவாக மணந்தார், தாம் அந்த மகளை. டிரான்ஸ்லேஷன். வசுவின் மகன் பிரதீகன், அவரது மகன் ஓகவான், ஓகவானின் மகனும் ஓகவான் என்றே அழைக்கப்பட்டார். அவரது மகள் ஓகவதி, அவளை சுதர்சனன் என்பவர் மணந்தார். பதம் பத்தொன்பது. சித்திரசேனோ நரிஷ்யந்தாத் ரிக்ஷஸ் தஸ்ய சுதோ அபவத் தஸ்ய மீட்வாம்ஸ் ததக பூர்ண இந்திரசேனஸ்து தத்சுதக. Word by word meaning. Chitrasena Chitrasenan என்ற ஒருவர், நரிஷ்யந்தாத் மற்றொரு மனுபுத்திரரான நரிஷ்யந்தரிலிருந்து, ரிக்ஷ ரிஷ் ரிக்ஷன், தஷ்ய சித்திரசேனரின், சுத மகன், அபவத் ஆனார், தஷ்ய அவரின், ரிக்ஷனின், மீட்வான் மீட்வான், தத அவரிலிருந்து, மீட்வானிலிருந்து, பூர்ண பூர்ணன், இந்திரசேன இந்திரசேனன், து ஆனால், தத்சுத அவரது மகன் பூர்ணன். டிரான்ஸ்லேஷன். நரிஷ்யந்தரிலிருந்து சித்திரசேனன் என்ற மகன் வந்தார். அவரிலிருந்து ரிக்ஷன் என்ற மகன் வந்தார். ரிக்ஷனிலிருந்து மீட்வானும், மீட்வானிலிருந்து பூர்ணனும், பூர்ணனிலிருந்து இந்திரசேனனும் வந்தார்கள். பதம் இருபது. வீதிஹோத்ரஸ்து இந்திரசேனாத் தஸ்ய சத்யஸ்ரவா அபூத் உருஸ்ரவா சுதஸ்தஸ்ய தேவதத்தஸ்ததோ அபவத். வீதிஹோத்ர வீதிஹோத்ரன், து ஆனால், இந்திரசேனாத் இந்திரசேனரிலிருந்து, தஸ்ய வீதிஹோத்ரனின், சத்யஸ்வரா சத்யஸ்வரன் என்ற, அபூத் வந்தார், உருஸ்ரவா உருஸ்ரவன், சுத மகனாவார், தஸ்ய அவரின், சத்யஸ்ரவனின், தேவதத்த தேவதத்தன், தத உருஸ்ரவனிலிருந்து, அபவத் வந்தார். டிரான்ஸ்லேஷன். இந்திரசேனரிலிருந்து வீதிஹோத்ரனும், வீதிஹோத்ரனிலிருந்து சத்யஸ்ரவனும், சத்யஸ்ரவனிலிருந்து உருஸ்ரவனும், உருஸ்ரவனிலிருந்து தேவதத்தனும் வந்தார்கள். பதம் இருபத்தி ஒன்று. ததோ அக்னிவேஷ்யோ பகவான் அக்னி ஸ்வயம் அபூத் சுத கானேன இதி விக்யாதோ ஜா ஜாது கர்ணயோ மகான் ரிஷி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத தேவதத்தனிலிருந்து அக்னிவேஷ்ய அக்னிவேஷன் என்ற ஒரு மகன், பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த, அக்னி அக்னி தேவன், ஸ்வயம் சுயமாகவே, அபூத் ஆனார், சுத மகன், காணீன காணீனன், இதி இவ்வாறு, விக்யாத புகழப்பட்டார், ஜாது கர்ணிய ஜாதுகர்ணியன், மகான் ரிஷி சிறந்த மகான். தே டிரான்ஸ்லேஷன். தேவதத்தனிலிருந்து அக்னிவேஷ்யன் என்ற ஒரு மகன் வந்தார். அவர் அக்னி தேவனே ஆவார். புகழ்பெற்ற மகனாகிய இந்த புதல்வர் காணீனன் என்றும் ஜாது கார்ணியன் என்றும் பிரசித்தி பெற்றவர் ஆனார். அக்னிவேஷ்யன் காணீனன் என்றும் ஜாதுகர்ணியன் என்று கூட அறியப்பட்டார். பதம் இருபத்தி இரண்டு. ததோ பிரம்ம குலம் ஜாத்தம் அக்னிவேஷ்யாயனம் நிருப நரிஷ்யந்த அன்வயக புரோக்தா திஷ்டவம்சம் அதக ஸ்ருணு. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அக்னிவேஷ்யனிலிருந்து பிரம்மகுலம் ஒரு பிராமண வம்சம், ஜாத்தம் உற்பத்தியானது, அக்னிவேஷ்யாயனம் ஆக்னிவேஷ்யாயனம் என்ற நிருப பரீட்சித் மகாராஜனே, நரிஷ்யந்த நரிஷ்யந்தரின் அன்வய வம்சத்தினர், புரோக்த விளக்கப்பட்டது, திஷ்ட வம்சம் திஷ்ட வம்சம், அத அதன் பிறகு, ஸ்ருணு கேளும். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, அக்னிவேஷ்யனிலிருந்து அக்னிவேஷ்யாயனம் என்ற பிராமண வம்சம் ஒன்று வந்தது. இதுவரை நான் நரிஷ்யந்தரின் வம்சத்தை பற்றி விளக்கினேன். இப்போது திஷ்ட வம்சத்தை பற்றி விளக் விவரிக்கப் போகிறேன். தயவு செய்து என்னிடமிருந்து கேளும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் இரண்டு மனுபுத்திரர்களின் வம்சங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.